மகளிர் தினத்தன்று நமது பெண் சக்திக்கு தலைவணங்குகிறேன். பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை உருவாக்கி நமது அரசு அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக பாடுபட்டுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்தார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கூகுள் சிறப்பு டூடுலை வெளியிட்டுள்ளது. அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் மற்றும் விண்வெளி ஆகிய துறைகளில் பெண்கள் சிறப்பான பங்களிப்பை அளித்து வருவதை கார்ட்டூன் மூலம் விளக்குகிறது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானங்கள் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் மது ஆலைகள் என இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதில் மது ஆலைகளில் இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு நேரடியாக மதுபானங்கள் விநியோகம் செய்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வரும் சிவா டிஸ்டிலரிஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக தொடர்ந்து சோதனை நடத்துகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்த சென்னை இலக்கிய திருவிழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் மகேஷ் மும்மொழி எதிர்ப்பு குறித்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு பின் மாவட்ட செய்தித்துறை சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் அந்த கருத்துக்களை நீக்கிவிட்டு வெளியிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். மேகதாது அணை கட்டப்பட மாட்டாது, அந்த அளவிற்கு விட்டுவிட மாட்டோம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். மேகதாது அணை கட்ட எத்தனை ஆயத்த பணிகளை முடித்திருந்தாலும் மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும். மத்திய அரசின் ஒப்புதல் இல்லாமல் அணை கட்ட முடியாது என்றும் சொன்னார். பாவம் பஸ்களுக்கு போல்ட் நட்டு வாங்க கூட காசு இல்லை போல இந்த தள்ளுவண்டி ஆட்சிக்கு என கரூரில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் திமுக அரசை விமர்சித்தார். பொள்ளாச்சி அருகேயுள்ள ஆனைமலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோயிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய தொகை நூறு கோடி ரூபாய் வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அந்த பணத்தில் இருந்து பதினான்கு கோடி ரூபாய் எடுத்து ஊட்டியில் காந்தல் வட்டத்தில் ரிசார்ட் கட்ட அறநிலையத்துறை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பக்தர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு நேற்று நுரையீரல் பரிசோதனை நடந்தது. சிடி ஸ்கேன் பரிசோதனையும் நடந்தது. இது வழக்கமான பரிசோதனை என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தூத்துக்குடியில் சிறிய ரக கப்பலில் கடத்தி செல்லப்பட்ட ரூபாய் எண்பது கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் நடுக்கடலில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து கப்பலில் பயணித்த இந்தோனேஷியாவை சேர்ந்த இரண்டு பேர் உள்பட பதினோரு பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், அயர்லாந்தில் நம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அப்போது பேசிய அவர், பயங்கரவாதம் என்ற சவாலை உறுதியுடன் நாம் எதிர்கொள்வோம். எந்தவித மோதல்களையும் பேச்சு ராஜதந்திர ரீதியாக தீர்க்கலாம் என தெரிவித்தார்.
அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பால் பொருட்கள் மீது கனடாவில் இருநூற்று ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. பதிலுக்கு அமெரிக்காவும் அதே அளவு வரி விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சோதனை முயற்சியாக நேற்று செலுத்திய ஸ்டார்ஷிப் பிளைட் டெஸ்ட் எயிட் எனும் ராக்கெட் என்ஜின் கோளாறு காரணமாக வெடித்து சிதறியது. இதுவரை ஏவப்பட்ட எட்டு ஸ்டார்ஷிப் ராக்கெட்டுகளில் நான்கு வெற்றியடைந்துள்ளன, நான்கு தோல்வியில் முடிவடைந்துள்ளன.
மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டம் நீலம்பூரில் மினி மாரத்தான் போட்டி நடந்தது. கோவை மாவட்ட எஸ் பி கார்த்திகேயன் மாரத்தானை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரி மாணவிகள், பெண்கள் மற்றும் பெண் காவலர்கள் ஆர்வமுடன் மாரத்தானில் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி குத்தகை விவசாயிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். வேலூரில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி மாணவிகள் மற்றும் மகளிர்கள் பங்கேற்ற மாரத்தான் ஓட்டம் நடந்தது. மாரத்தானை கலெக்டர் சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் துறையூர் கிராமத்தை சேர்ந்தவர் பழனி என்பவரின் மனைவி செல்வி கடந்த வருடம் மார்ச் ஐந்தில் இறந்தார். மனைவி மீது கொண்ட பேரன்பின் காரணமாக பழனி தன் மனைவியின் சமாதியுடன் கூடிய அழகிய வீட்டை கட்டி வாழ்ந்து வருவது மக்களிடையே ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அடுத்த சித்தலூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் கோயிலில் மாத திருவிழா முன்னிட்டு தேர் திருவிழா நடந்தது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தஞ்சையை அடுத்த கரந்தையில் பழமை வாய்ந்த அருள்மிகு புற்று மாரியம்மன் ஆலயம் புனரமைக்கப்பட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு முத்துமாரியம்மன் கோயிலில் இருந்து புலியாட்டம், மயிலாட்டம், தாரை தப்பட்டை என இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடனும் பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் யானை மேல் புனித நீர்க்குட ஊர்வலம் நடந்தது.
பண்ணைபுரத்தில் ஹார்மோனியம் வாசித்த கைகள் இன்று லண்டனில் சிம்பொனி படைக்கிறது. சாமி உங்களால் இந்தியாவிற்கே பெருமை பாராட்டுகள் என இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு ரஜினி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வார இறுதி நாளான இன்று சற்று உயர்ந்துள்ளது. சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்று எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.